கழுதைக்கும் கற்பூர வாசனை தெரியும். ஏலே, இந்த கழுதையை ஏமாத்தணும்னு நினைக்கிறானா? பிச்சு புடுவேன் பிச்சு. நீ போய் அவனை இழுத்தாம்ல, பணத்தை வாங்கிட்டு இந்தா அந்தான்ட்டு இழுத்துட்டு திரியறான். பேசின பேச்சு பிரகாரம் நடக்காத பையன், அவனையெல்லாம் இழுத்து வச்சு கடினமான வார்த்தைகளை வீசினார். அண்ணாச்சியின் வசவுகள் எனக்கு புதிதல்ல. நான் அவரிடம் கணக்கு பிள்ளையாக வேலைக்கு சேர்ந்த ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த ஐந்து வருடங்களில் அவருடைய குணநலன்கள் எனக்கு அத்துப்படி. தொழிலில் கரார், ஒப்பந்த தொழில்களின் நெளிவு சுழிவுகளை விரல் நுனியில் வைத்திருப்பார். யார் யாரை எங்கு பிடித்தால் வேலை நடக்கும் என்பதை தெரிந்து வைத்திருப்பார். இந்த கட்டிட வேலைக்கு தரை கடினமாக இருப்பதால் ட்ரில்லிங் முறையில் துளையிட்டு வேலை செய்ய வேண்டும். இந்த வேலைக்கு நன்கு தெரிந்தவர்கள் செய்தால் வேலை வேகமாகவும் விரைவிலும் நடக்கும். அதற்காக இந்த மாதிரி வேலை செய்பவர்களுக்கு மேஸ்திரி போன்று ஒருவன் இருப்பான். அவனிடம் அண்ணாச்சி பதினைந்தாயிரம் அட்வான்ஸாக கொடுத்திருந்தார். நாளையே வேலை தொடங்குவதாக கூறி சென்றவன் இரண்டு மூன்று நாட்களாக போக்கு காட்டிக்கொண்டே வந்தான். பொதுவாக இந்த மாதிரி பெரிய முதலாளிகளிடம் அட்வான்ஸ் வாங்கிவிட்டால் இழுத்தடிக்க மாட்டார்கள். அதுவும் அண்ணாச்சி போன்றவர்களிடம் இப்படி செய்வது என்பது பெரிய ஆச்சரியம்தான். என்னுடைய அனுபவத்தின்படி அவரை விட்டுவிட்டு நாம் தள்ளி சென்றுவிட வேண்டும். அவரது கோபம் தானாக அடங்கிவிடும். எப்படியோ அண்ணாச்சியின் ஆட்கள் அவனை பிடித்து கொண்டு வந்து விட்டார்கள். ஏலே கூறுகெட்ட பயலே, ஆளை கூட்டிட்டு வரேன்னு பதினைந்தாயிரம் வாங்கிட்டு போன, இந்த கழுதையை ஏமாத்தணும்னு நினைச்சிட்டியா? இந்த கழுதையை ஏமாத்திட்டு எங்கடா நீ ஓட முடியும்? நாளை காலையில நீ ஆளுங்களோட வர்ற, ஏமாத்த நினைச்சியோ உன்னை எங்கிருந்தாலும் புடிச்சு இழுத்துட்டு வந்து மரத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிடுவேன். நாளைக்கு கண்டிப்பா வந்துடுறேன். அவன் விட்டால் போதுமென ஓட்டம் பிடித்தான். அண்ணாச்சி செய்தாலும் செய்வார். அவரை பொறுத்தவரை வேலை செய்பவனுக்கு கூலி தாராளமாய் தருவார். ஆனால் ஏமாற்றினான் என்று தெரிந்தால் முடிந்தவரை அவனை விலக்கிவிட முயற்சிப்பார். சாம பேத தான தண்டம் என்பது போல கடைசி ஆயுதத்தை இறுதியில்தான் எடுப்பார். அதை பார்த்த அனுபவமும் எனக்கு உண்டு. ஒருவனை கட்டி வைத்து அடித்ததையும் அதன் பின் அவனுக்கு உடல்நிலை சரியாகும் வரை இவர்தான் சோறு போட்டார் என்பதும் வேறு விஷயம். அந்த ஊழியர்களுக்கு அண்ணாச்சி கண்டிப்பான தகப்பன், முதலாளி எல்லாம். அவர் தன்னை கழுத கழுத என சொல்லிக் கொள்வதற்கு கூட ஒரு கதை உண்டு. திருநெல்வேலி அம்பாசமுத்திரத்தில் உள்ள பள்ளியில் இவரை படிக்க வைக்க இவர் அப்பா படாத பாடுபட்டு கொண்டிருக்க, வாத்தியார் ஒரு நாள் வேடிக்கையாக, ஏலே நீ கழுதையாட்டம்ல, அதுக்குத்தான் கற்பூர வாசனை தெரியாது, ஆனா நல்லா உழைக்கும்டே, நீ உங்க அப்பனுக்கு நல்லா உழைச்சு போடத்தான் லாய்க்கு, ஆனா படிக்கிற விஷயம் உனக்கு கற்பூர வாசம்தான்ல என்று கிண்டல் அடித்திருக்கிறார். அதை கேட்டு ரோசப்பட்டு எழுந்த அண்ணாச்சி, ஆமா சார், நான் கழுதைதான், எனக்கு படிக்கிற வாசம்னா என்னன்னு தெரியாது என்று சொல்லிவிட்டு வந்தவர் தான். அதற்கு பின் அவர் அப்பா எவ்வளவோ சொல்லியும் பள்ளிக்கு போக மறுத்துவிட்டார். கொஞ்சம் பணம் கொடு, நான் அசலூர் போய் பொழைச்சு காட்டுறேன் என்று இங்கு வந்தவர்தான். கல்லுடைத்து மண் சுமந்து பின் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இன்று பெரிய ஒப்பந்தக்காரர் ஆகிவிட்டார். இருந்தாலும் அவருக்கு படிப்பு வரவில்லை என்பது ஒரு குறையாகவே தெரிந்ததால் தன்னை கழுதை கழுதை என்று சொல்லி தன் ஆற்றாமையை தீர்த்து கொள்வார். மறுநாள் வேலை செய்ய ஆட்கள் எல்லோரும் வந்துவிட்டார்கள். அண்ணாச்சியும் வந்து உட்கார்ந்திருந்தார். நான் மேஸ்திரி இருவரும் இவருடைய மனநிலையை குறித்த பயத்தில் இருந்தோம். நேரம் ஆக ஆக இவர் முகம் செம்மை படர ஆரம்பித்தது. தூரத்தில் ஒரு பெண் ஓட்டமும் நடையுமாக வருவது தெரிந்தது. விறுவிறுவென வந்தவள் உட்கார்ந்திருந்த அண்ணாச்சியின் கால்களில் விழுந்து, ஐயா, என் வீட்டுக்காரரை மன்னிச்சிருங்கய்யா. இவள் விழுந்ததை கண்ட அண்ணாச்சி சடாரென எழுந்து தள்ளி போய் முகத்தை திருப்பி நின்று கொண்டார். உன் புருஷனுக்கு நீ வக்காலத்து வாங்கிட்டு வந்திருக்கியா? அவன் உன்னை விட்டு ஒளிஞ்சுக்கிட்டானா? ஏச்சகலை என்று கெட்ட வார்த்தைகளை வீசினார் ஐயா. என் வீட்டுக்காரர் செஞ்சது தப்புதாங்கய்யா, எங்களுக்கு வேற வழி தெரியல. நீங்க கொடுத்த பணத்தை எங்க பொண்ணுக்கு பரீட்சை கடைசி நாளுங்கிறதுனால அப்படியே கொண்டு போய் கட்டிட்டோம்யா. ஒரு வாரம் டைம் கொடுங்கய்யா, அது வரைக்கும் நானும் என் புருஷனும் இங்கேயே வேலை செய்யறோம்யா, எங்களை ஒன்றும் செஞ்சிடாதீங்கய்யா என்று கெஞ்சினாள். இப்ப என் முன்னாடி வந்து நிக்காத, போயிடு. அண்ணாச்சியின் குரல் உயரத் தொடங்க அவர் சுபாவம் தெரிந்த நான் அந்த பெண்ணிடம், இப்ப நீ கிளம்பு என்று கிளப்பி விட்டேன். அவள் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றாள். ஐந்து நிமிடங்கள் ஓடியது. அண்ணாச்சி மெல்ல மேஸ்திரியிடம் திரும்பி, நம்ம சுபனையும் சண்முகத்தையும் ட்ரில்லிங் வேலைக்கு கூட்டி வர சொல்லிடுங்க. அப்புறம் இந்த பெண்ணையும் அவள் புருஷனையும் வேலைக்கு வர வேணாம்னு சொல்லிடுங்க. ஒரு வாரம் இல்ல ஒரு மாசம் ஆனாலும் பணத்தை விரட்டி வாங்கிடுங்க. ஏன்னா படிப்புக்குத்தானாலும் அடுத்தவன் பணத்தை எடுத்து கொடுத்தது தப்புன்னு அப்பதான் அவனுக்கு புரியும். படிப்பு என்றவுடன் அவர் கோபம் தணிந்திருந்ததையும், ஆனாலும் படிப்பு என்றாலும் தவறு தவறுதான் என்ற அவரின் கருத்து எனக்கு ஒரு பழமொழியை மாற்றி சொல்லத் தோன்றியது. கழுதைக்கும் கற்பூர வாசனை தெரியும் என்று. நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.